இப்போது புதிய அறிமுகம் அச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே வந்தாச்சு வந்தாச்சு மிஸ்டர் கோல்டோட தீபாவளி ஆஃபர் வந்தாச்சு உங்களுக்கு இந்த பேர் வர்றதுக்கு என்ன காரணம் என் பேர் நம்பி நாராயணன் ஆமா திருக்கருங்குடியில் கோவிலுக்கு பேர் நம்பி கோவில் சரிங்க என்னுடைய அப்பாவுக்கு அம்மா பேர் நம்பி அந்த வசிக்கிட்டு அவரை நம்பின்னு ஆரம்பிச்சார் அந்த பேர் நாராயணனுங்கிறது எங்கள் அப்பா வந்து நாராயண பக்தர்

ஆட்சி கலைஞனே தலை தலைவர் வீட்டுக்கு போலீஸ் வந்துடுச்சு உங்களை அங்கே இது பண்ணலை உங்கள் பையனை அரஸ்ட் பண்ண வந்துருக்காங்க அப்புறம் வந்து நான் வந்து ட்ராமாலாம் நடிச்சிட்டு இருந்தேன் முரசை முழங்குன்னு ட்ராமா திண்டுக்கல் திருப்பினு ட்ராமா சரி அந்த மாதிரி ட்ராமாலாம் நடிச்சிட்டு இருந்தேன் அதனால் என்ன ரெஸ்பென்ட் சொல்லி அங்கே ஆர்டர் போட்டேன் உங்களுக்கு மேலேருந்து உங்களை ரெரெஸ்ட் பண்ண வரல அவங்க சண்ணே அரெஸ்ட் பண்ண வந்துட்டு சார் அவன் நாடகம் போயிருக்கான் நாளைக்கு நைட்டு தான் வருவான் வந்தோன்னே நானே ஃபோன் பண்ணுறேன் ஃபோன் பண்ணிட்டு வந்து ஆயிச்சு போங்க அப்படி சொல்லி அனுப்பிச்சிட்டாரு அதுக்கப்புறம் நான் ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு வந்துட்டேன் தலைவர்களை பார்த்து ஃபாதரை பார்த்தேன் நான் அரசு பண்ண போய் சொல்லுறது நான் ஃபோன் பண்ணி சொல்ல போகிறேன் கமிஷனருக்கு ரெடியாக உன்னார் உடனே பிடிச்சி பிடிச்சி ரெடியாகி கிளம்பிட்டேன் எனக்கு ஃபஸ்ட்டு ஜெயிலில் தான் எப்போவுமே கைதிகள் வந்து சிறைக்கு வந்து நைட்டில் நடக்கக்கூடாது ஆனால் என்னை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நைட் நைட்டாக ஏழு போட்டு போய் உள்ளே போகிறான் எனக்கு சுடுகாடு மாதிரி இருக்கும் மற்ற மறிய மாதிரி இருட்டார் இருக்கு போவேன் கைதிகள்லாம் அங்கே அடிச்சு வச்சுருக்காங்கல்ல ஒருத்தங்க பாடிக்கிட்டு இருப்பாங்க ஒருத்தங்க கத்திக்கிட்டு இருப்பாங்க பேசிகிட்டு இருப்பாங்க ஒரே சவுண்டு மத்திய சில சில கடைசி பிளாக் நைன்த்து பிளாக் அங்கே யாரை அடைச்சி வச்சுட்டாங்கன்னா அந்த தொழில்நோய் அந்த பேஷண்ட்டை தான் அங்கே இருந்திருக்கிறாங்க ஏன்னா பஞ்சு இந்த ரத்தம் எல்லாம் சி எல்லாம் செலுத்துல இருக்குது அவன் வரிசையாக ஒருத்த பதினொரு ரூம்ஸ் அதில் ஒரு தாராளமாக தான் பிடிக்கிறதுனா ஒருத்தர் ரெண்டு பேர் தான் படுக்கலாம் ஒரு ரூம்லேயும் ஒம்பது பேர் பத்து பேர் படுத்து படுத்திருக்காங்க எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க நான் உள்ளே போனேன் போனவுன்னு தெரியாமல் இருக்கில் ஒருத்தர் மீஸ்டன் கா கையை யாருன்னு பார்த்தா வீரமணி ஓ தம்பி டெம்பிங்க போய் முடித்தார் ஏன்னா சாரீண்ணா சாரீண்ணா நீ ஆமாறு அந்த சென்னை சிறைச்சாலை மருத்துவர் பொறுத்தவரைக்கும் என்னன்னா வித்யாசாகர் ஒரு சூப்பரன் இருக்க அந்த சூப்பரன் வந்து பச்சை பாஸ் காலேஜ் ட்ரெஸ்ட்ல எலெக்ஷன் நிற்கிறாரு அப்ப வந்து என் வி திமுக அவரு ஜெயிச்சிட்டாரு அதுல அவரு கோவம் மிசா கேதிங்கிறது ஒரு நாளைக்கு நாற்பது ரூபா அறுபது ரூபாய் செலவு ஒரு ஒரு ஃபேன் போட்டு கொடுக்கணும் பெட்டு கொடுக்கணும் கொசு வர கொடுக்கணும் பேஸ்ட் கொடுக்கணும் பிரஷ் கொடுக்கணும் எல்லா எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கு ஆனா எந்த வசதியும் கிடையாது ஒன்பது பேர் வரிசையா பிள்ளைக்க வச்சிருக்காங்க பானை விற்பான ஒரு பானை பக்கத்து பக்கத்துக்கு இருக்கும் அந்த அது யூரியன் பாஸ் ஆகி ஃபுல்லாகி வழிவாக ஏப்பா ஏன் ஒன்பது தான் பிறந்துருக்கம்மா ஒன்பது வரைக்கும் போகிறீங்க வருது டார்லெட்டில் காலையில் தான் போகணும் ரெண்டு மூணு இருக்கும் அது ஒரு பத்து நிமிஷம் திறப்பாங்க அது அந்த நூறு கூட போயிடணும் அந்த மாதிரிலாம் குடும்பம் இருந்துச்சு நைட்ல எட்டு மணிக்கு மூணு மணிக்கு வருவாங்க ஒரு ஒன்பது பேர் பத்து பேர் வருவாங்க அதுவும் ஆயுள் கைதி அவங்கள வச்சு அடிக்க வைப்பாங்க பத்து இருக்குன்னு பத்தாம் கூப்பிட்டு பத்து பேர் வருவாங்க அடி எங்களுக்கு சத்தம் கேட்கும் நாங்கள் இருக்கோம் அப்போ எங்களுக்கு வர வரைக்கும் நாங்கள் பயந்துட்டு அடிச்சு பிடிச்சா விட தெளிஞ்சிடுவோம் எழுதி கொடுத்துரு நான் கஷ்டி விட்டு விளையக்கிறேன் அப்படின்னு கேட்பாங்க ஒரு அஞ்சாயிரம் பேர் எழுதி கொடுத்தாங்க பயிர் பயிர் அடி போய் அடி தாங்க முடியாமல் நாங்களாம் முடிய முடியாதுன்னு சொல்லிட்டோம் வீரே போனாலும் நாங்கள் வந்து போட முடியாதுன்னு சொல்லிட்டோம் மிஸ் மிஸ் ஆமாம் மெயின்டெனன்ஸ் ஆஃப் இன்டர்னல் செக்யூரிட்டி அது வந்து கோர்ட்டுக்கு போக முடியாது இப்படி நாலு மாதம் அப்படியே இருந்தோம் அதுக்கப்புறம் தலைவர் என்ன பண்ணார் ஜெயிலில் இருக்கிற எங்கள் குடும்பத்தெல்லாம் பார்க்கணும் கைதிகளை பார்க்கணும் அலோவ் பண்ணினா நாங்கள் ஜெயில் வாசல் வந்து உண்ணாவதை போகிறோம் அப்படி தலைவர் அனௌன்ஸ் பண்ணிட்டார் பயந்து போய் என்ன பண்ணிட்டாங்க இன்ட்ரிவியூ கொடுத்தாங்க ஃபஸ்ட்டு தலைவர் கொடுத்தாங்க தலைவர் தான் பார்க்க மாட்டேன்ட்டார் கட்சிக்காரனால் எவ்வளோ பேர் இருக்கான் என் பிள்ளை பார்க்குறேன் ஃபஸ்ட்டு பார்க்க மாட்டேன் அவங்களெல்லாம் அலோவ் பண்ணுங்கள் பண்ண பிறகு நான் பார்க்குறேன் அப்படி எல்லாரும் பார்த்த பிறகு என்ன பார்த்தாரு அப்போ கூட வரும்போது நான் என்ன பண்ணேன் ஃபுல் போட்டு காய உடம்புல காயும் காய் சேத்தை தான் அது சூப்பரன் சொல்லி அனுப்புறாரு மேலே கூப்பிட்டு இந்த காயெல்லாம் காட்டக்கூடாது ஃபுல் கேஷர்ட்டை ஷர்ட்டை போட்டுவாங்க அப்படின்னு சொல்லி ஃபுல் கே போட்டு சொன்னார் அப்போ தலைவர் வந்தாங்கன்னா தலைவர் புரிஞ்சுக்கிட்டாரு ஒரு வருஷம் கரெக்டாக ஒன் இயர் தான் ஒன் இயர் தான் வெளியில் வந்த பிறகு நாங்களாம் சேர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அப்புறம் கமிஷன் என்கொயரின்னு ஒன்று போட்டாங்க அதில் போய் இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன் எல்லாம் பதிவாக நான் எண்பத்தொம்பது அஞ்சு உள்ள போகும்போது தலைவர் சிஎம்மா இருக்காரு அப்போ நான் இது ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் அசம்பிளியில் இதே மாதிரி தான் ஒரு காரணம் இல்லாமல் ஒரு ஃபேப்ரிகேட்டட் கேஸில் அரெஸ்ட் பண்ணுறாங்க நானும் அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட அனுபவிச்சிருக்கேன் இதில் எப்படி இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு வந்தது நீங்கள் படிக்க படிக்கும் போதே வந்துருச்சா படிக்கும் போது இன்ட்ரெஸ்ட் வர்றதுக்கு மெயின் காரணம் வந்து என்னென்னா நான் வந்து வெரி பிரைட் ஸ்டூடண்ட் எனக்கு வந்து இந்த ராக்கெட் டீங்கிறது வந்து அப்போ வந்து எனக்கு வந்து தெரியும் ஆனால் அந்த ராக்கெட் டீ நம்ம பண்ணுவோம் பண்ணோம் நம்ம முன்னேறும் அதெல்லாம் அதை ஒரு ஐடியா கிடையாது எனக்கு யூஎஸ்ஏ போய் படிக்கணும் அப்படின்னு ஆசை அப்போ யூஎஸ்ஏக்கு அப்ளை பண்ணேன் பிரிங்ஸ்டன்லேயும் அப்ளை பண்ணுறேன் கால்டெக்லையும் அப்ளை பண்ணேன் ரெண்டுலேயுமே அட்மிஷன் கிடைச்சிது வந்துருச்சு போனோம் போகும்போது எங்கள் அம்மா வந்து ஒரு ஹார்ட் பேஷண்ட் ஆர் டேஸ் ஆர் நம்பர் டாக்டர் சொல்லிட்டாரு நீங்கள் எத்தனை நாள் ஆகும் சொல்ல முடியாது நீ போன உடனே கூட அவர் செத்து போயிடலாம் அப்படின்னா நான் பயந்து போய் உட்காந்துட்டேன் அந்த வருஷம் கட் பண்ணுறேன் அதுக்கு அடுத்த வருஷமும் கட் பண்ணு அடுத்த வருஷம் கட் பண்ணும்போது தான் எங்கள் அம்மாவுக்கு தெரியுது நான் வந்து வேணும்னே அவளுக்கு அப்படின்ட்டு இங்கே அப்படின்னு அதுக்கப்புறம் அவங்க இறந்து போயிட்டாங்க ரெண்டு மூணு வருஷத்துக்கு பிறகு நானும் அது கழிஞ்சு ஜாயின் பண்ணி போயிட்டுருக்கேன் இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கும்போது நான் வந்து ஆர்டர் காண்டஸ்டில் கலந்துருக்கேன் அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு காலகட்டத்தில் அண்ணா வந்து ஒரு ஜட்ஜாக இருக்கார் அப்படி தான் ஃபஸ்ட் டைம் நான் அண்ணாவை பார்க்குறது அங்கே வச்சு தான் பார்க்குறேன் அண்ணா பார்த்தது அப்போ ஆமாம் அப்போ தான் பார்க்குறேன் அவங்க டேரக்டர் இந்த இது போராட்டம் நீங்களே போயிடுங்களா போனீங்களா இந்த இதுக்கு போராட்டத்தில் நாங்கள் ஆக்சுவலாக பயந்து போயிட்டோம் மதுக்கரையில் வந்து ஷூட்டிங் நடக்குது கோயம்புத்தூர் மதுக்கரை நாங்கள் தொடங்கினது வந்து மதுரையில் கோயம்புத்தூர் இது பண்ணி அது கையை மீறி போயிருச்சாரு நாங்கள் எதுலேயுமே வன்முறையில் ஈடுபடுறோம்னா நாங்கள் போய் அதுக்கு போகவே இல்லை நானும் வச்சு அவங்க இவ்வளோ மாதிரி ஒரு சாதாரண துப்பாக்கி வச்சு ஷூட் பண்ண மாட்டான் அது எத்தனை பேர் இறந்தாங்க ஆமாம் முந்நூறு பேருக்கு மேலே இருக்கும் ஆனால் வெளியில் சொன்னது வந்து பத்து பேர் இருபது பேர் இருபத்தி ரெண்டு பேர் சொன்னாங்க இந்த மொழி வந்து நம்ம ரத்தத்தில் ஊருனது இருக்கக்கூடிய தலைவர்களே அதுக்காக வேண்டி பாடுபட்டு இருக்கிற ஆள் நீங்கள் ஒரு ஆள் தான் இது வந்து உங்களை இப்படி பொறுத்து வந்தது ஒரே ஒரு காரணம் தான் அவருடைய பேச்சு திறன் பேச்சு நாகர்கோவில்ல வந்து திமுக மகாநாடு நடக்குது மழை தண்ணி இது வரைக்கும் நிற்கும் அப்படியே நின்றுட்டு நாங்கள் பேச்சை கேட்குறோம் அது ஒரு மெஸ்மரைஸிங் டாக் அப்படியே அந்த கூட்டம் அப்படியே நிற்கும் அவருடைய வார்த்தைகள் எல்லாம் எண்ணப்பட்ட வார்த்தைகள் மிஸ்டர் நனால்துறை ஒரு டேஸ் ஆர் நம்பர்னுங்கிற போது பட் மை ஸ்டெப்ஸ் ஆர் மெஷர்ட் அ மெம்பர் அதாவது அது ஒரு நிமிஷம் யோசிக்கிறது கூட கிடையாது ஆங்கிலத்துலையும் சரி தமிழ்லையும் சரி அவரை பிடிச்சதுக்கு யாரும் கிடையாது ஏன் அவங்க கலைஞர் எடுத்தீங்கன்னா அவருடைய பேசுமே வந்து அதுக்குன்னு அதுக்கு இதை எமோஷன் இருக்கும் ஒரு மாதிரி இது உறங்கிட்டு இருக்காங்க முடிச்சிருவான் திருக்குறளுக்கு உரம் எழுதிருக்காங்கல்ல பருமை அழகு எழுதி இருக்காரு அப்போ குரு இதில் எழுதிருக்கிறதுல தெய்வம் தொழாள் கொழுந்தன் தொழில் எழுவாள் பெய்யனை பெயின் மலை அந்த இன்டர்பிரடேஷன் வந்து யாருமே சொல்லலை அண்ணா கிட்டே நேரில் நீங்கள் பேசியிருக்கீங்களா பேசியிருக்கேன் நான் பேசியிருக்கேன் அளவு என்ன இந்த விஷயமாக பேசிருக்கேன் என்னோட தொலபஞர் ரெண்டு மூணு ஞாபகம் இருக்கு எனக்கு அவருக்கு விஷயம் ஒன்னே வந்தாங்க எனக்கு தமிழ் பிடிங்க அவருக்கு தமிழ் பிடிக்கும் அப்போ ஆக்சுவலாகவே அந்த சமயத்தில் வந்து தமிழுக்காக வேலை பார்க்கலாங்கிற அளவுக்கு நாங்கள் வந்துச்சோம் அப்போ அவர் சொன்னார் நீங்கள்லாம் முதல்ல நாட்டுக்கு பண்ணி போங்க இங்கே வராதீங்க ஸ்கூலில் படிக்கும்போது இளைஞர் திமுக ஒரு மன்றம் வச்சுருந்தேன் அப்போ அவருக்கு மணி விழா நடத்தணும்னு சொல்லி நான் பிளான் பண்ணுறேன் அப்போ அவர் வீட்டுக்கு போகிறேன் அவர் உடம்பு சரியாக பார்க்க முடியாது அப்படின்ட்டாங்க அவங்க இது எப்படியோ அண்ணா மெசேஜ் போய் எதுக்கு வரலாம் வருஷம் அப்படின்னு அவருடைய காரை அமைச்சிருக்கிறாரு இந்த கார் நம்பரோட ஞாபகம் இருக்கு சரண் சீவர் சரான் அந்த கார் நம்பர் வந்துருக்காரு

பொதிகை மலைன்னு சொல்லக்கூடியது அதுதான் அதுக்கு மேக்க அதுக்கு பேக்கில் இருக்கக்கூடியது பேர் மகிந்திருக்கிறார் வைக்காம மகேந்திர பேரை தப்பா வச்சுட்டோம் கிட்டத்தட்ட இருபத்தேழு தடவை அந்த மலைக்கு மேல ஏறி இருப்பேன் இன்னைக்கு உள்ள மலை இல்லை இன்னைக்குள்ள மலையில் ரோடு கீடை எல்லாம் இருக்கு அன்னைக்கு காடு நாகப்பாம்பம் அது அந்த மாதிரி மலையில் ஏறி போயிருக்கோம் சார் கீழடியை பத்தி எனக்கு வந்து ஒரு கருத்து இருக்கு கீழடி பத்தியும் இல்ல பொருளையை பத்தி ஒரு கருத்து இருக்கு அது வந்து ஒன்றிய அரசு பண்ணாங்க நல்லா வரும் உண்மை உண்மையா தான் நிகும். நம்ம சண்டை இலக்கங்குள்ள இன்னொரு சாண்டிகள் இருக்கு. பூம்பார் நம்ம வந்து கடல்ல ஆராய்ச்சி பண்றோம். அது கலங்கிறிருக்கும் போது பண்ணார் பண்ணார். அதுக்கு அப்புறம் வந்து ஏன் உண்மை பண்ணலன்னு அதுக்கு. இப்போ அதுக்கு கவர்மெண்ட் மாறும்தனால அப்படியே கொடுத்தாங்க அது. நீங்க பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப ஆர்வம் சார். ஆமா. ஏன்னா உங்களே மாத்திரம் தான் நம்பியிருக்கிறது. வேற எதுவும் இல்ல. இப்போ வந்து காலை உணவு நீங்க குடுகிறீங்களே இது ஒன்னாத ஃபெண்டாஸ்டிக் ப்ராஜெக்ட். இது என்ன அடிப்படை தேவை நமக்கு? மக்களை வந்து ஓரளவுக்கு அளவுக்கு அறிவு கொண்டு வரணும் எஜுகேஷன் கொண்டு வரணும் இப்படி காமராஜுக்கு வந்து மதிய உணவு பேர் கொடுத்ததோ கரெக்ட் அது மாதிரி திராவிட மாநில அரசுக்கு வந்து காலை உணவு வந்து கரெக்ட் கரெக்ட் பேர் கட்டி கொடுத்தது ஆமாம் ஆமாம் விண்வெளி தழும்புகள் எனக்கு ஏற்பட்ட துன்பம் வாழ்க்கை செலுத்தும் தமிழ் டிரான்ஸ்லேஷன் மாதிரியே இருக்காது உண்மையிலேயே தமிழ் எழுதுன மாதிரி இருக்கும் முடிஞ்சால் நீங்க வாசி பாருங்க கையெழுத்து தமிழ்லேயே போட்டு அனுப்பி நன்றி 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 மகிழ்ச்சி இது வந்து என்னோடது இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே வந்தாச்சு வந்தாச்சு மிஸ்டர் கோல்டோட தீபாவளி ஆஃபர் வந்தாச்சு